வாழ்க்கையிலே மிக பெரும் வெற்றிகள் வேண்டும். மாபெரும் சபைகளில் நாம் நடந்தால் நம்மை அனைவரும் போற்றி புகழ வேண்டும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு சிவனின் பரம கருணை வேண்டும். இதே போலத்தான் சனீஸ்வரருக்கும் ஒரு ஆசை. அம்மா, எனக்கு என் வாழ்க்கையிலே முன்னேற்றம் வேண்டும். அப்பா சூரியனை கண்டால் அனைவரும் புகழ்கிறார்கள், நவகிரகங்களின் அரசன் என்கிறார்கள், அனைவரும் வந்து வணங்குகிறார்கள், வேண்டி வரம் பெறுகிறார்கள். அண்ணன் யமனை கண்டாலோ அனைவரும் எஞ்சுகிறார்கள், அனைவரும் எனக்கு வாழ்க்கையில யமனுடைய பயம் வரக்கூடாது என்று ஆலயம் செல்கிறார்கள். எனினும் சனீஸ்வரன் என்னை கண்டால் யாரும் ஒன்றும் மதிப்பதில்லை, எனக்கு ஒரு அங்கீகாரமே வாழ்க்கையில் கிடைக்கவில்லை, இப்படியே என் வாழ்க்கை போயிடுமாமா அப்படின்னு அவருடைய அம்மா சாயாதேவியிடம் கதறி கண்ணீர் விடுகிறார். உடனே அவரது அன்னை சாயாதேவி, மகனே மந்தா, கவலைப்படாத, ஒருவருக்கு புகழ் கிடைத்தால் எவ்வாறு கிடைத்தது அப்படின்னு யோசிக்கணும். உன் அப்பா சூரியன் பல ஆண்டுகள் சிவனை வழிபட்டார். எவ்வாறு? நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு மனசுருகி வழிபட்டார். எங்கே மனம் உருகுகிறதோ, மனம் ஒருமைப்படுகிறதோ, எங்கே இறைவனின் திருவடியை நினைக்கிறார்களோ அங்கே வாழ்க்கையிலே ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் வந்துவிடுகிறது. பல கோடி ஆண்டுகள் உன் தந்தை தவம் செய்து அந்த சூரியன் என்ற பதவியை பெற்றார் என்றார். உன் அண்ணனான யமனோ தினமும் ஸ்ரீவாஞ்சியத்திலே சிவபெருமானை அனுதினமும் வழிபட்டு தினமும் சிவபெருமானை வேண்டி வணங்கி மனம் உருகி பெற்ற வரங்களால் தான் யமலோகத்திற்கே அதிபதி என்ற பதவியை பெற்றான். நீயும் அதுபோல சிவ வழிபாட்டை செய் என்றார். உடனே அம்மா, எத்தனையோ சிவ வடிவங்கள் இருக்கின்றன, எவ்வடிவத்தில் எனக்கு நான் வழிபட்டால் உடனே பலன் கிடைக்கும் என்றார் சனீஸ்வரர். உடனே சொன்னார், மந்தா, சிவபெருமானுக்கு பல்வேறு வடிவங்கள், பல்வேறு அம்சங்கள் உண்டு. எனினும் யோக போக வேக வடிவம் என்று சொல்லுவார்கள். வாழ்க்கையிலே யோகத்தையும் தந்து போகம் என்ற மகிழ்ச்சியையும் தந்து வேகமாகவும் அருளக்கூடியவன் ஆபத்துத்தாரணன். அதாவது கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு சிவ வடிவம் உண்டு. அந்த வடிவம் மகா கருணை வடிவம். அதுக்கு ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது, முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. எதற்கு முதலும் முடிவும் இல்லையோ, இன்ஃபினிட்டியோ, அதுதான் அளவற்ற செல்வங்களை தரக்கூடியது. அந்த வடிவமே மகாகால பைரவர் என்று சொல்லக்கூடியவரும், சொர்ணகால பைரவர் என்று சொல்லக்கூடியவரும், சொர்ணாகர்ஷண பைரவர் என்று சொல்லக்கூடிய வகையிலும் வெவ்வேறு நாமங்களால் வழங்கப்படுகிறார். 11 சித்தர்களும் வழிபடக்கூடிய வடிவம் பைரவரே.
அந்த பைரவனை வழிபடத் துவங்கிவிட்டால் உன் வாழ்க்கையில் உள்ள பயங்கள் அகலும், வாழ்க்கையில் அபயம் தருவான், வெற்றி மேல் வெற்றிதான். பைரவா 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 என்று மனமுருகி கூப்பிடுவோருக்கு என்றும் பயம் வாழ்க்கையில் வரவே வராது. அளவற்ற தங்கம் தங்கும். வாழ்க்கையிலே எந்த கிரகம் எங்கே இருப்பினும் வெற்றிதான் என்று சொல்லி சாயாதேவி சனீஸ்வரனுக்கு வரம் தரத் துவங்கினாள். அப்பொழுது சனீஸ்வரர் உடனே மனம் மகிழ்ந்தார். அம்மா, அந்த பைரவர் எப்படிம்மா கூப்பிடுறது, நமக்கே தோணுமே. உடனே சாயாதேவி சொன்னா, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ, ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ. அம்மா, இதை எத்தனை தடவை சொல்வது? 27 தடவை சொல்லு, 54 தடவை சொல்லு, 108 தடவை சொல்லு. உன்னால முடிந்தால் ஒரு சுக்கு பானகத்தை வை, ஒரு சுக்கு காப்பியை வை. பைரவன் ரொம்ப எளிமையான கடவுள். ஒரு மஞ்சள் ஆசனத்தில் மஞ்சள் துணியை போட்டு அந்த மஞ்சள் விரிப்பில் உட்கார்ந்து கொண்டு எங்கே முடியுமோ எப்பொழுது முடியுமோ, முடிந்தால் கிழக்கு திசை நோக்கி நின்று உட்கார்ந்து இந்த மந்திரத்தை சொல். சொல்லி முடித்ததும் முடிந்தால் சந்தன ஊதுபத்தியை வை. இந்த பூஜைக்கு மல்லிகைப்பூ ஆகாது, பைரவனுக்கு மல்லிகைப்பூ ஆகாது. இதை சொல்லி முடித்ததும் ஏதோ ஒரு பாட்டு, உங்களுக்கு தெரிந்த மொழியிலே பாட்டு, அது ஹிந்தியா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், தமிழா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம். பைரவ மந்திரத்தை சொல்லி முடித்ததும் ஒரு பாட்டை பாட வேண்டும். அதுலதான் அந்த சூட்சுமமே இருக்கு. அந்த பாட்டை மனமுருகி பாட பாட வாழ்க்கையிலே வெற்றி கிடைக்கும். அப்போ ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றும் தெரியலைன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்ற மந்திரத்தை கூட இந்த மகாபைரவ மந்திரத்தை சொல்லிவிட்டு சொல்லலாம். அவர் பாடல் போல உங்களுக்கு தெரிஞ்ச ராகத்துல பாட்டு பாட ஆரம்பிங்க. இவ்வாறு செய்து வர ஒரு 48 நாட்கள் செய்து பாருங்கள், ஒரு மண்டலம் செய்து பாருங்கள், நடப்பது என்னன்னு தெரியும். உடனே இவரும் தினமும் காலையில் ஆரம்பிக்கிறார். என்னைக்கு ஆரம்பிக்கணும்? திங்கட்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமையில தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இதுக்கு படமெல்லாம் கூட தேவை கிடையாது. அவ்வாறு பைரவர் படம் வேணும் நீங்க வாங்கி வச்சீங்கன்னா அது கருப்புல ஃப்ரேம் போடக்கூடாது, தங்கத்துல தான் ஃப்ரேம், தங்க நிறத்துல ஃப்ரேம் போடணும். எனவே அதுக்கு படம் கூட தேவை கிடையாது. மனதில் நினைத்தாலே போதும் பைரவரை பொறுத்த மட்டும். அதனால தான் அவர் ஆபத்துத்தாரணர். மீண்டும் மீண்டும் பைரவ நாமத்தை சொல்ல அங்கே அந்த சொர்ணாகர்ஷண பைரவன் காட்சி தருகிறார். எவ்வாறு? ஒரு தங்க நிற பேரொளியாக, ஒரு கையில் சூலம், ஒரு கையிலே அங்கே ஜபமாலை, தங்கத்திலே கதாயுதம், ஆசிர்வாதம் செய்யக்கூடிய கோலம், எங்கும் தங்கத்திலே காசு அப்படியே கொட்டி கிடக்கு. அங்கே 8 விதமான நாய் வடிவங்கள், அந்த சுவானகம் என்று சொல்லக்கூடிய வடிவங்களும் பொன்மயமான ஒளி வடிவங்கள். உடனே அங்கே சனீஸ்வரர் என சொல்லக்கூடிய மந்தன் மனமுருகி, ஐயா எனக்கு ஒரு கருணை செய்தீர்களே, என் தெய்வமே, என் அப்பனே, என் பைரவா, எனக்கு வழிகாட்டுனார். உடனே பைரவர் சொன்னார், கண்ணே கண்மணியே சனீஸ்வரா மந்தா, உலகமே உன்னை கண்டு அஞ்சும் ஒரு வரத்தையும் தருகிறோம். யமன் எனும் உன் அண்ணனை கண்டா உலக மக்கள் மட்டும்தான் பயப்படுவான். சனீஸ்வரனை கண்டு சிவபெருமானும் சில காலம் தண்ணீர் அடியில் தவம் செய்தார்னு ஒரு பெருமையும் உனக்கு வரப்போகிறது. மேலும் ஒன்று சொல்கிறேன் கேள். எல்லாம் சரி, ஆனால் யார் ஒருவர் பைரவரிடம் வணங்குகிறார்களோ, என் பைரவ வடிவத்தை வணங்குகிறார்களோ, அவர்களுக்கு அஷ்டமச்சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டமச்சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அவயோகியாக இருந்து சனிதசை நடந்தாலும் சரி, 6, 8, 12 எனும் மறைவிடங்களில் நீ திசை நடத்தினாலும் சரி, அவர்களுக்கு மட்டும் நீ என்றுமே நல்லது செய்யணும் அப்படின்னார். அப்பொழுது என்னன்னா, பைரவருடைய இந்த கதையை கேட்கும் உங்களுக்கும் சனீஸ்வரர் நல்லதையே செய்ய போகிறார். அவ்வப்போது பைரவரை நினைக்க நினைக்க வாழ்க்கையிலே வளம் தரப்போகிறார். சனி கொடுத்தால் தடுப்பார் யார்? இனி வாழ்க்கையிலே சனீஸ்வரர் நன்மையை தரப்போகிறார், உங்களுக்கு மங்களங்களை தரப்போகிறார், பெரும் வெற்றி வரப்போகிறது. வற்றி இருந்த உங்கள் வாழ்க்கை இனி வெற்றி வாழ்க்கையாக அனைவரும் போற்றக்கூடிய நிலையில் இருக்கப் போகிறது. எல்லா நலனையும் அந்த மகாபைரவன் அருளுவானாக. சிவ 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 சிவ.